கூட்டணி அமைஞ்சா உங்களுக்கு என்னங்க? நீங்க ஏங்க பதட்டப்படுறீங்க? அதை பத்தி தீர்மானிக்க வேண்டியது மக்களுங்க, வாக்காளருங்க. அவங்க தீர்மானிச்சுட்டங்க. நான் கேட்குறேன், பொன்முடி மேட்டில் தவெக நிலைப்பாடு
ம். ம். ரியாக்ட் பண்ணல.
ஏன் பண்ணல? கீழே ஒருத்தன் கேட்குறான், அவர் என்ன வேணா சொல்லட்டும், அவர் சொல்ற தப்புன்னு வச்சுக்கோ, காளியம்மா ஏன் சேரல சொல்லு. இந்த குறிப்பிட்ட ஒரு 2 பேர் தான் தான் கட்சின்னு முடிவு பண்ணி எங்கேயுமே அசைய விடாம பார்க்கும்பொழுது அந்த விமர்சனம் என்கிட்ட இருந்து மட்டுமா வருது?
ம்.
எங்க கட்சி நிலைப்பாடு இதுங்க, நாங்கள் இப்படி பண்றோங்க, உங்க எங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்படி இருக்குங்க, எங்கெல்லாம் இப்படி இருக்குங்க, எல்லாம் நீங்க சொல்லுங்க, நான் கேட்குற கேள்வி பதில் சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன்.
ம்.
பூத் ஏஜென்ட் கூட்டத்தையே பிரதானம்னு ஒரு கட்சி சொல்லிட்டு இருக்குன்னா என்ன அது? அது ஒரு சாதாரண நடைமுறை. வழக்கமாக கட்சிக்காரன் மற்ற கட்சிக்காரன் கதவை பூட்டி வச்சிருக்கல, அதே மாதிரி பூட்டி வச்சு அவனும் தட்டி தட்டி பார்ப்பான், கண்டுக்கவே கண்டுக்காத. நீ பத்திரிகையாளரை பார்த்தா தானே பிரச்சனை, நீ தான் பார்க்கவே மாட்டியா, அதனால நீ வாட்டில் கம்முன்னு இரு.
ம்.
இந்த இடத்துல இப்போ vijay சேர்றாரு வச்சுக்கோங்க ஏடிஎம்கே கூட, இந்த ஆள் சேர்க்கறதுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை, தம்பிகள் வாட்டில் வந்து குமிஞ்சிருவாங்க.
ம்.
நீங்கள் திட்டமிடுறதுக்கு, பணம் செலவு பண்ணுறதுக்கு, அதிகாரிகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கு, போலீஸ் அதிகாரியை ஃபேஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் இவங்க பார்த்துக்குவாங்க.
ம்.
இப்போ ரெண்டும் இணையும் போது வேற லெவல்.
இன்னும் பலமா இருக்கும்.
இதை கெடுத்து கொண்டார்கள். இதை சொன்னால் கோபம் வரும். என்னையா கட்சி நடத்துகிற கெடுத்துக்கிட்டேன்னு சொல்லல, என்னையா உனக்கு பொறுப்பு கொடுத்தாங்க, அந்த பொறுப்பை நீ நிறைவேற்றாம அந்த மனுஷனை ஏமாத்திட்டியா? இப்போவும் சொல்றேன் vijay ரசிகர்களுக்கு, vijay என்கிற மனிதர் நம்பி பொறுப்பை கொடுத்ததை நம்பிக்கை துரோகம் பண்ணி விட்டாங்க.
Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Muthaleef இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
பனையூர்ல ஒரு மயான அமைதி நிலவுது, எந்த மூமெண்ட்டும் இல்ல. இந்த கூட்டணி உறுதியானதுக்கு அப்புறம் ஒரே ஒரு அறிக்கை வந்தது, அவ்வளவுதான். இன்னொரு பக்கம் வந்து நீங்க கவனிக்கிற சமூக வலைதளங்கள்ல Muthaleef வந்து பயங்கரமா இது பண்றாரு, திமுக இது பண்றாருன்னு ஒரு சைட்ல ஒரு விமர்சனங்களும் நிறைய போய்கிட்டு இருக்கு. தவெக சைடு உண்மையிலேயே இந்த அதிமுக பாஜக சேர்ந்து ஒரு பெரிய அப்செட்டோ.
இந்த அறிக்கையை அவர் வெளியிட்டாரு, அதுலேயே தெரியும்.
ம்.
இப்போ நம்ம வந்து சொல்கிறோம், இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா ஏடிஎம்கேல சேர்ந்துருந்தீங்கன்னா பெரிய ஸ்வீப்பு, உங்களுக்கு இன்னும் அந்த கட்டுமானம் இல்லாதனால நீங்கள் அவங்களோட சேர்ந்தா ஒரு பயிற்சியாகவும் அமைஞ்சிருக்கும்.
ம். ம்.
எடுத்தவங்க 40 எம்எல்ஏ கிடைக்கணும்.
ம்.
ஆய் கூட்டணி பற்றி, எங்கள் கூட்டணி பற்றி நீ என்ன சொல்கிறது?
ம்.
என் தலைவர் வருவார், நீ யார் நடுவில்? இது ஏடிஎம்கே சொம்பு, இப்போ டிஎம்கே சொம்புன்ட்டாங்க நேற்று.
ம்.
இன்னும் எத்தனை சொம்பு வாங்க போகிறனோ தெரில. நீ வந்து நைஸா இவனை நம்பாதீர்கள், இவர் வந்து பேசி நம்ம நான் என்னமோ கொண்டு போய் vijayகிட்ட பேசின்னு நம்ம ஒரு அனலைஸு நம்ம கருத்தை சொல்கிறோம். அப்படி போனால் அவங்களுக்கு லாபம் அப்படின்றது நம்ம சொல்கிறதுனால இவங்க என்ன போயிடுவா போகிறாங்க. என்கிட்ட நீ கேட்கும்போது நான் சொல்கிறேன் என்னோட கருத்து, இவர் இப்படி கொண்டு போயிடுவார் அப்படி இப்படின்னு பேசுகிறீங்க. அப்போ நீங்கள் மட்டும் என்டிஏ ஃபார்ம் ஆனோன்னு எதுக்கு அறிக்கை விட்றீங்க?
பதட்டம். அந்த நம்ம என்னடா நமக்கு வர வேண்டியது அங்க போயிடுச்சு.
ஏன் எங்கள் கூட்டணி எப்படி வேணா இருக்கும், நாங்கள் எப்படி வேணா பண்ணுவோம், நீ கேட்காதன்னு மற்றவங்களை சொல்கிறதுனா, நீங்கள் ஒரு கட்சியே வச்சிருக்கீங்க, அடுத்த கட்சி எப்படி போனால் உங்களுக்கு என்ன?
ம்.
நீ எடப்பாடி கேட்குறாருல்ல, கூட்டணி அமைஞ்சா உங்களுக்கு என்னங்க?
ம். ம். ம்.
நீங்கள் ஏங்க பதட்டப்படுறீங்க? அதை பற்றி தீர்மானிக்க வேண்டியது மக்களுங்க, வாக்காளருங்க, அவங்க தீர்மானிச்சுட்டுங்க. பத்திரிகையாளர்கள் தான் அந்த பதில். நீங்கள் ஏன் பதட்டப்படுறீங்கன்னா அவங்களுக்கும் தான்.
ம்.
ரொம்ப பதட்டப்படாதீங்க, அது பார்த்துக்குவாங்க ஜனங்கன்னு.
ம்.
இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுறது அவரும் ஹேண்டில் பண்ணுறாரு.
ம்.
நயினார் நாகேந்திரனும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுறாரு.
அந்த டோன் தான் பேசுறாரு. vijay அக்கரன் தான் பேசுறாரு.
இது அப்போ என்னன்னா, இந்த மாதிரி நீங்கள் இதில் மிஸ் ஆயிடுச்சு. மிஸ் ஆன பிறகு இப்போ நம்மளை மாதிரி ஆட்கள்லாம் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் சொல்கிறோம். தெரிஞ்சே அந்த கட்சிக்குள்ளேயும் சரி வெளியவும் சரி எல்லாருக்கும் தெரியுது.
ம்.
கட்சி மேலே அக்கறை இருக்கிறவங்களுக்கு vijay வர்றாரா அப்படின்னு ஒன்றா திரைத்துறையில் இருக்கிறாங்கல்ல, vijay அந்த மனுஷன் வராரா, சரி பிஸ்னஸ் விட்டு வராரா, சரி அவர் வந்து எதாவது பண்ணிடுவாருன்னு ஆசையில் அணுகுறாங்கல்ல, இவங்க எல்லாருமே பார்க்குறாங்க, ஏங்க என்னங்க ஒரு இதுன்னா vijay அணுகலாம், இதை பண்ணுவார் அதை பண்ணுவார் இதை பண்ணுவார், எதை எதிர்பார்த்தா எதுவுமே நடக்கலையே, என்னங்க இது, நாங்கள் சந்திக்கிறதே பெரிய பிரச்சனையாக இருக்குதுங்கன்னு.
ம். ம்.
தாடி பாலாஜி கிளம்பி போனார். ஆய் நம்ம நண்பர்ரா, அது இது போகலாம் பேசலாம், கட்சியில் ஒரு பொறுப்பு வாங்கலாம், ஒரு பிரச்சார பீரங்கியாக மாறலாம்னு நினச்சாரு. அவர் வந்தோடனே அண்ணா அப்படி திரும்ப அப்படின்னாங்க. எங்க அந்த கதவை பார்த்து அப்படி திரும்பினோன்னா ஒரே தள்ளு போ வழியா, அது திரும்ப கதவை மூட்டாங்க. அவர் பொதுப்படையாக வெளியில ரொம்ப பேசலை, ஆனால் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்து விட்டார்.
ம். ம்.
அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் வந்து நாங்கள் மட்டும்தான் அப்படின்னு. சரி, அது bussyanand தீர்மானிச்சாருன்னா தப்பு இல்லை, ஏன்னா அவர் கூடயே இருக்காருன்னு. கூட ஒரு ஆள் சுற்றிட்டு இருக்காரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்லிட்டு, அவருக்கு என்ன இதில் பிரச்சனை? அவருடைய வேலை கட்சிக்கு வெளியே கட்சியை எப்படி கொண்டு போகிறது, கட்சியை வந்து எப்படி ப்ரொபகண்டா பண்ணுறது, எங்கெங்கே வீக்காக இருக்கிறத ஸ்ட்ராங் பண்ணுறது, எந்தெந்த இடத்துல எந்தெந்த மாதிரி கொண்டு போகிறது, எந்தெந்த மாவட்டங்கள் எப்படி இருக்குது, இந்த இது மாவட்ட ரீதியாக கொண்டு போகிறது, போராட்டங்களை அறிவிக்கிறது, புது புது வடிவங்களில் கட்சியை யோசிக்கிறது, அந்த மாதிரி வேலை தானே.
ம். ம். எப்படி கட்சியை எப்படி பலப்படுத்துறது? ம்.
உன் வேலை நீ என்ன பண்ணியிருக்கணும்? பொன்முடி இந்த மாதிரி பேசின உடனே சார் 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 பொன்முடி இந்த மாதிரி பேசியிருக்காரு, நம்ம மகளிர் அணியை விட்டு இறங்கி இது பண்ணோம், நீங்கள் ஒரு அறிக்கை விடுங்க சார் பொன்முடிக்கு எதிராக, இந்த இதெல்லாம் இது பண்ணோம் சார், இதெல்லாம் பண்ணால் வச்சு அடித்து நவுத்திடலாம் சார், பண்ணுமா வேணாவா? நான் கேட்குறேன், பொன்முடி மேட்டில் தவெக நிலைப்பாடு என்ன?
ம். ம். ரியாக்ட் பண்ணல.
ஏன் பண்ணல? என்ன கட்சி? இதெல்லாம் கேட்டால் கருப்பு ஆட்டிலிருந்து ஒரு ஆடு மந்தையிலிருந்து பிரிந்து வந்து விட்டது, இப்பதான் கண்டுபிடிச்சாங்களாம்.
ம்.
இவரை நம்பாதீர்கள், இவர் இப்படி பண்ணுகிறார், நான் எப்படி வேணா பண்றேன், நீ என்ன பண்றன்றதான் கேள்வி.
ம்.
கீழே ஒருத்தன் கேட்குறான், அவர் என்ன வேணா சொல்லட்டும், அவர் சொல்ற தப்புன்னு வச்சுக்கோ, காளியம்மா ஏன் சேரல சொல்லு, ஒருத்தன் கீழே கேட்குறான். நான் வெளிப்படையாக சொல்றேன், ராம்குமார்னு அவர் கட்சியில பொறுப்புல தான் இருக்கார். அவர் இந்த மாதிரி போடுறது தப்பு. ஏன்னா நான் vijay திட்டல, வேற யாரையும் நான் திட்டலை, நான் விமர்சனம் வைக்கிறேன். நான் ஒரு பத்திரிகையாளர், என்கிட்ட கேள்வி கேட்கும்போது அது எப்படி தேடி தேடி போய் பேட்டியாக கொடுத்துட்டு இருக்கிறோம். இவங்களுக்கு பத்திரிகையாளர்களை பற்றி தெரியல, பத்திரிகை நடைமுறை பற்றி தெரியல. நம்ம பேசுறது ஆரம்பத்துல இருந்த விஜய்னு ஒரு மனிதர் வருகிறார், ஒரு இளைஞர் வருகிறார், 1000 கோடி ரூபா பிஸ்னஸை விட்டு வராரு. அவர் வரட்டும், அவர் அரசியலை சொல்லட்டும், அவர் என்னதான் செய்கிறார் பார்க்கட்டும், பார்க்கலாம் அப்படின்றத முதற்கொண்டு நான் முதற்கொண்டு பல பேர் பேசிக்கிட்டு இருக்கிறோம். பல விஷயங்கள் ஆலோசனையாக சொல்கிறோம்.
ம்.
இன்றைக்கும் தவெகவில் பலரும் நெருக்கமாக இருக்கிறாங்க, பல விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த போகும் பொழுது இந்த குறிப்பிட்ட ஒரு 2 பேர் தான் தான் கட்சின்னு முடிவு பண்ணி எங்கேயுமே அசைய விடாமல் பார்க்கும் பொழுது அந்த விமர்சனம் என்கிட்ட இருந்து மட்டுமா வருது?
ம்.
தாடி பாலாஜிலேருந்து பலர்கிட்டே வருது. இப்போ இதுக்கு பதில் சொல்றதுக்கு எதுவுமே பண்ணாமல் இந்த மாதிரி ட்விட்டரில் இப்போ ஒரு முடிவு பண்ணியிருக்காங்களாம். என்ன முடிவுனா, அதான் அவர் அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான் பண்ணியிருக்காரு போல. இவரை போய் அடிங்க ட்விட்டரில் அப்படின்னு அடித்தா எனக்கு இன்னும் லாபம் தான், எனக்கு நஷ்டமா? எனக்கு நம்ம தோல்லாம் தடி தோல், நம்ம திமுக அடியாக வாங்கின்னு இருக்கோம். நான் ஆள் போட்டு அடிச்சு வச்சுட்டு, ஆள் போட்டு டெய்லி இது எனக்கு அசைன் பண்ணி வச்சுருக்காங்க தெரியும்ல. அந்த மாதிரி நீ ஒரு 4 பேர் அசைன் பண்ணி வச்சுக்கோ, நான் ஒன்றுமே சொல்லல. ஆனால் கட்சி நிர்வாகியாக இருக்கிறவங்க பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு 4 ஸ்க்ரீன்ஷாட் போட்டு இவரை நம்பாதீர்கள்னா என்ன தெரியுது? நான் இப்போ சொல்கிறேன், நம்ம இவங்க இதே சேனலில் வச்சுக்கலாம். தம்பி அவர் பேருனா ராம்குமார் வந்து உக்காரட்டும், ரொம்ப அழகாக நான் கேள்விகள் வைக்கிறேன், அவருடைய நிலைப்பாட்டை அவர் சொல்லட்டும்.
ம்.
ஓகேவா? ரொம்ப நான் வந்து ஒரு சாஃப்டான ஜேர்னலிஸ்ட் தான். நான் வைக்கிறது கேள்விகள் வைக்கிறேன். எங்கள் கட்சி நிலைப்பாடு இதுங்க, நாங்கள் இப்படி பண்ணுறோங்க, உங்கள் எங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்படி இருக்குங்க, எங்கள்ல இப்படி இருக்குங்க, எல்லாம் நீங்கள் சொல்லுங்கள், நான் கேட்குற கேள்வி பதில் சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன்.
ம்.
ஆனால் அதுக்கு தைரியம் இல்லை. உங்கள் கட்சிக்குள்ளே இருக்கிற கட்சிக்காக நீங்கள் சண்டை போடலாம். கட்சிக்கு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணுற ஒரு ஆள், ஒரு கான்ட்ராக்டரு உங்களை பயன்படுத்துகிறாரு.
இது வந்து vijay வந்து ஒருவேளை ரொம்ப அதிமுக ரொம்ப கெத்து காட்டிட்டாரு அப்படிங்கிற மாதிரி, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க நம்ம துணை முதல்வர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம். ஏன்னா திரு குருமூர்த்தி அவர்கள் அதே தந்தி டிவி இன்னொரு நேர்காணல் கொடுக்கும்போது பேசுறாரு, vijay 90 இடங்கள் கேட்டாரு, துணை முதல்வர் கேட்டாரு, இது எடப்பாடி அவரோட பலத்தை இழக்கிறது இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு.
இப்போ இந்த ராம்குமாருக்கு நான் சொல்கிறேன், போடு குருமூர்த்திக்கு, இவரை நம்பாதீர்கள், இவர் வந்து அது பண்ணுறாரு இது பண்ணுறாரு போடு. நான் சொன்னதானே அவர் சொல்கிறாரு, நான் சொன்னதானே பழக்கருப்பையா சொல்கிறாரு, நான் சொன்னதானே KS Radhakrishnan சொல்கிறாரு, நான் சொல்கிறதானே இன்னும் பலரும் சொல்கிறாங்க, பாண்டியா தானே சொல்கிறாரு. பலரையும் கேளுங்க, SP லட்சுமணனை கேளுங்க, எல்லாரையும் கேளுங்க. இது மணி என்ன சொல்கிறாரு, தானே சொல்கிறாரு. அதிமுக கூட கூட்டணி வச்சுருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு இது, உங்கள்கிட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே இல்லை அப்படின்னு. அப்போ என்னன்னா, இது ரொம்ப உள்ளூர போய் மற்றவங்க யாருன்னு தொடலை, நான் யாருன்னு தொடுறேன், இவர்கள் தான் காரணம்னு சொல்கிறேன்.
ம்.
அதில் கட்சிக்கார விட்டுருங்க bussyanand, இந்த நபர் தான் காரணம்னு சொல்கிறேன்.
ம்.
இப்போ அதுக்கு இந்த அடியாள் வேலை பார்க்குறாங்க, ஆளை சொல்லி இது பண்ணி என்னை மட்டும் போடுறாங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏன் குருமூர்த்தியை போட வேண்டியதானே, பாண்டேவை போட வேண்டியதானே, மணியை போட வேண்டியதானே, SP லட்சுமணனை போட வேண்டியதானே?
என்ன காரணம்? அவங்க சம்மந்தப்பட்ட நபரை கோடிட்டு காமிக்கல. என்ன பிரச்சனைனா, உன் கட்சிக்காரங்களை உன் கட்சியே ஏமாத்திக்கிட்டு சம்மந்தப்பட்டவங்களை பயன்படுத்தி அவங்களே ஆயுதமாக ஆக்குற வேலை நடக்குது. இப்போ சொல்கிறேன், vijay உண்மையிலே நல்ல மனிதர், ஏதோ நல்லது பண்ணணும்னு வர்றாரு. அவர் நல்லது பண்ணணும்னு வந்து அவருக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது. இவங்க கையில பொறுப்பை பிடிச்சி நீங்க பண்ணி கொடுங்கப்பான்றாரு. இப்போ நீங்க ஒரு கல்யாணம் நடத்தணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு எங்க போய் புரோகிதரை பிடிக்கணும், எங்க சமையல், எங்க மண்டபம் பிடிக்கணும், எங்க பத்திரிகை அடிக்கணும், எதுவுமே உங்களுக்கு தெரியாது. நீங்க என்ன பண்றீங்க?
ஒரு கான்ட்ராக்ட்
ஒரு 2 பேரை வேலை வச்சேப்பா அதை கொஞ்சம் பண்ணி கொடுங்கப்பா, அடுத்த மாசம் கல்யாணம், கொஞ்சம் அடுத்த ஜனவரி 26 கல்யாணம் பண்ணி கொடுப்போம்னா நீ வாங்கி வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு அதை பண்ணு இது எதுவுமே பண்ணாம என்னப்பா பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு அதெல்லாம் பார்த்துக்கலாம் சார், பண்ணிக்கலாம் சார், இது இது பண்ணிக்கலாம் சார், அது பண்ணா இதை நம்ம ஒருத்தர் சுட்டி காமிக்கிறாங்க. ஏங்க என்னங்க கல்யாணத்துக்கு ஏங்க ஒரு 8 மாசம் முன்னாடியே மண்டபம் பிடிக்கணுங்க, இல்லை மண்டபம் கிடைக்காதுங்க, மண்டபம் கிடைச்சாதாங்க நீங்க பத்திரிக்கை அடிக்க முடியும் அப்படின்னா சொல்கிற ஆளை அடிக்கிறது. இப்போ அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், ஏம்மா நீங்கள் மாநாடு நடத்துறீங்க, பொதுக்குழு, அந்த பொதுக்குழுவையே நீங்கள் கரெக்டாக நேற்று செயற்குழு ஒரு சர்க்குலர் வந்துச்சு பார்த்தீங்களா? அதில் என்ன போட்டிருக்கு, செயற்குழு இந்த மாதிரி நடக்குது, இந்த செயற்குழுவில் தனித்தனியாக செயற்குழு உறுப்பினர்களுக்கு அழைப்பிதழ் அனுப்பப்படும், அந்த அழைப்பிதழ் எடுத்துட்டு வாங்க. கட்சி லெட்டர் பேடில் போட்டு வருதா? நீங்கள் பொதுக்குழு கூட்டினீங்களா, போட்டிங்களா? அந்த மாதிரி இதாங்க நடைமுறை.
15 நாளைக்கு முன்னாடியே கொடுக்கணும்.
நாளைக்கு தேர்தல் ஆணையத்துக்கு போனால், ஐயா இவங்க 15 நாளைக்கு முன்னாடிலாம் அறிவிப்பான வெளியில்லை ஐயா, இது தப்பு ஐயா, இது செல்லாத ஐயானா, ஐயா இல்லைங்க ஐயா, இங்கே பாருங்க எங்கள் கட்சி லெட்டர் பேடில் நாங்கள் முறைப்படி சொல்லியிருக்கோம் அப்படின்னு காமினா காமிச்சுப்பியா?
முறைப்படி அழைப்பு விடுத்திருக்கோம்
தெரியுதா? சரி, மாநாடு நடத்துறீங்க, அதில் வரவு செலவு ஒப்புதல். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு மாநாடு, அப்போ வரவு செலவு ஒப்புதல். தலைவராக vijay வந்ததுக்கே ஒப்புதல் வாங்கணும். தலைவராக vijay வந்ததுக்கு அவருக்கே எல்லா அதிகாரமும் சொல்றதுக்கே ஒப்புதல் கொடுக்கணும் பொதுக்குழு. அப்புறம் விஜயால நீக்கப்படலாம், நியமிக்கவும் செய்யலாம், நீக்கவும் செய்யலான்றதுக்கும் ஒப்புதல் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் நியமிச்சிருக்காங்க, அதுக்கும் ஒப்புதல் கொடுக்கணும். ஏதாவது வாங்குனீங்கன்னா எதுவும் வாங்கலை. இப்போ இதை சுட்டி காமிக்கிறவன் உங்க கட்சி நலனுக்காக பேசுறவனா, இல்லை உங்க டிஎம் கிட்ட ஏடிஎம் கிட்ட காசு வாங்கிட்டு உங்களை அடிக்கிறவன் தரக்குறைவாக பேசியிருக்கோமா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களை பாதிக்குதுன்னா யாரை பாதிக்குது? இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யாம ஓபி அடிச்சு சுத்திக்கிட்டு கொஞ்சம் பேரை வச்சுக்கிட்டு திடீர்னு கொஞ்சம் செய்திகளை போட்டு இப்படி பஜனை பாடுறவங்களுக்கு பாதிக்குது. இதை ராம்குமார் போன்றவர்கள் உணரணும். லயோலாமணிக்கு தெரியும், வீர விக்னேஸ்வரனுக்கு தெரியும், என்னை பற்றியும் தெரியும், பேசுகிற விஷயமும் தெரியும். அப்போது இந்த மாதிரி ஆட்கள், ராம்குமார் மாதிரி ஆட்கள், இன்னும் உங்களுக்கு விளக்கம் வேணும்னா நான்லாம் ட்விட்டர்லாம் பதில் சொல்ல மாட்டேன், நான் யாரையும் மதிக்க மாட்டேன். வேணும்னா உக்காருங்க வந்து பண்ணுவோம் விவாதம். விவாதத்தில் என்ன திருப்தி அடைய வைங்க. கரெக்டு சார், நீங்கள் ராம்குமார் சார் நீங்கள் சொல்கிறது கரெக்டு. புஸ்ஸி ஆனந்தும் ஜான் ஆரோக்கியசாமியும் ரொம்ப வெகு சிறப்பாக செயல்படுகிறார்கள். நீங்கள் சொல்கிற கட்சி நிலைப்பாடு மற்ற விஷயங்கள்லாம் ரொம்ப கரெக்டு சார், நான் ஏற்றுக்கிறேன். என் மூலியமாக வெளி உலகத்துக்கும் அந்த தகவல் போயிடும். இந்த பாருடா கண்டபடி பேசியிருந்தாமா அந்த ஆள், ராம்குமார் போனார் பட்டுன்னு வாயை அடைக்க வச்சிட்டார், பதிலே சொல்ல முடியல. இப்போ தெரியுதா எங்கள் கட்சி நிலைப்பாடுன்னு செய்யுங்க, தாராளமாக பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எந்த ஏற்பாடும் இல்லை இப்போ வரைக்கும். <clears throat> இப்போ வரைக்கும் நீங்கள் உங்கள் கட்சி தொண்டர்களுக்கு என்ன மெசேஜ் சொல்லுவீங்க? தனியாக நிற்பார், vijay ஜெயிப்பார், எப்படிப்பா அப்படின்னா தெரியாது. நிற்பாருங்க, ஜெயிப்பாருங்க, தெரியுதா?
அதுக்கான பிளான்ஸ் இனிமே தான் ஜூன்ல இருந்து தான் ஆரம்பிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஏங்க போன ஜனவரியிலேருந்து டிசம்பர்லேருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. ஜனவரியிலேருந்து, பிப்ரவரிலேருந்து, மார்ச்லேருந்து பொதுக்குழு முடிஞ்சோன்னே பாருங்க சார், அதை பாருங்க. இப்போ கேட்டால் பூத் ஏஜென்ட் கூட்டம் மண்டல வாரியாக போடுறாங்க. ஏங்க பூத் ஏஜென்ட் அவன் போட்டு முடிச்சுட்டு போயிட்டான். பூத் ஏஜென்ட் கூட்டத்தையே பிரதானம்னு ஒரு கட்சி சொல்லிட்டு இருக்குன்னா என்ன அது? அது ஒரு சாதாரண நடைமுறை. அது உங்களுக்கு கிளை வட்டத்தில் கிளையில செயலாளர்கள், ஒன்றியம், பகுதி, மாவட்டம்னு அந்த அமைப்பே ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது ஸ்ட்ராங்காக இருந்தால் பூத்துலலாம் ஈஸியாக வேலை நடந்துடும், தானாக நடந்துடும். நீங்கள் இங்கேயே இல்லையே. நீங்கள்
ஸோ இப்போ இந்த கூட்டணி உறுதியானதுதான் இவ்வளவு சிக்கலுக்கும் பிரதான காரணமா இருக்கு.
கிட்டத்தட்ட அவங்க என்ன எதிர்பார்த்தாங்க,
ரொம்ப நம்பி இருந்துட்டாங்களோ அதிமுகவை?
வந்துருவாங்க, நான் எங்கே விட்டு எங்கே போக போகிறாங்க, அங்கே கரெக்டாக அடிச்சுட்டாங்க.
இதை பாஜக ஸ்மெல் பண்ணி தான் கரெக்டா இவங்கெல்லாம் தூக்கிட்டாங்களா?
என்ன பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டு போனதுன்னா என்ன பேட்டி கொடுத்தாரு ஹரிஹரன்ட்ட, ரெண்டு பேரும் சேர்ந்தா முடிஞ்சதுங்க, ஃபுல் ஸ்வீப்புங்கன்னாரு. ஆனால் அதை தூக்கி குப்பையில் போடுங்க அப்படின்னாரு. மறுபடியும் கொஞ்ச நேரம் பார்த்து அவரே டிசம்பரில் நாங்கள் முடிவு பண்ணுவோம், தனியாக நிற்கும் சொல்லல, டிசம்பரில் முடிவு பண்ணுவோம், பிப்ரவரி மார்ச்செல்லாம் கூட்டணி இறுதிப்படுத்திடுவோம் சொன்னாரா இல்லையா?
தனியா நிக்க. டிசம்பர்ல.
என்னன்னா அவருக்கு வேணும்ல, அங்கெல்லாம் முடிச்சுட்டு அக்டோபரில் தானே எலெக்ஷனு பீகார், அக்டோபரா, அதெல்லாம் முடிச்சுட்டு தம்பி வெயிட் பண்ணுங்க நான் வந்துடுறேன்.
பீகார் அக்டோபர்.
அது வரைக்கும் எங்கே போக மாட்டாங்க, நம்மள விட்ட ஆளே கிடையாது அவங்களுக்கு. இப்படியே இழுத்தாதான் 90 100ன்னு வருவாங்க. நான் சொல்கிறேன்ல, அண்ணன் சொல்கிறேன், அண்ணனுக்கு தெரியும் எல்லாம். நீ வெயிட் பண்ணு தம்பி, நான் வந்து முடிச்சு கொடுத்துட்றேன். அது வரைக்கும் நீ அப்படியே இழுத்துக்கினாரு, எதுவுமே சொல்லாத. வழக்கமாக கட்சிக்காரன் மற்ற கட்சிக்காரன் கதவை பூட்டி வச்சிருக்கல, அதே மாதிரி பூட்டி வச்சுக்கோ. அவனும் தட்டி தட்டி பார்ப்பான், கண்டுக்கவே கண்டுக்காத. நீ பத்திரிகையாளரை பார்த்தா தானே பிரச்சனை, நீ தான் பார்க்கவே மாட்டிய, அதனால நீ வாட்டில் கம்முன்னு இரு. அப்படியே போட்டோம். டிசம்பர் மாதம் நான் வரேன், அப்போ பேசுவோம், 100 சீட்டு கொடுன்னுவோம். நீ இழுத்த இழுப்புக்கு அவன் பயந்து போய் இறங்கி வந்துடுவான் அப்படின்னு. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் மட்டுமா சிந்திக்கிறீங்க, அவங்க சிந்திக்க மாட்டாங்களா? அங்கே ஒருத்தர் உட்காந்து நிற்கிறாங்களா, அவங்க சிந்திக்க மாட்டாங்களா? அவங்க அதிமுகக்குள்ளேயே ரெண்டாம் கட்ட தலைவர்கள் சிந்திக்க மாட்டாங்களா? அதெல்லாம் சேர்ந்து தான் நீங்கள் அப்படியே இருங்கப்பா, கதவை பூட்டிங்க, இன்னும் நல்லா திண்டுக்கல் பூட்டு வாங்கி பூட்டிங்க, நாங்கள் அங்கே போகிறோன்னு போயிட்டோம்.
ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இல்லாததுதான் இந்த எல்லா பிரச்சனைக்குமே மூல காரணம். அவங்க ஒருவேளை ப்ராப்பரா ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா மேபி இந்த அதிமுக தவெக கூட்டணி கூட உறுதியாயிருக்கலாம்.
அது அப்படியே போவோங்க.
வழக்கம் போல 5 அணி 4 அணின்ற மாதிரி கூட கண்டினியூ ஆகிருக்கும்.
நல்லா நல்லா இருந்திருக்கோங்க.
களம் இன்னும் பயங்கர இதா இருந்திருக்கும்.
நீங்கள் உங்களுக்கு பெரிய பிரச்சனை என்ன, ஆட்களை கூட்டத்துக்கோ ஏதோ கூட்டம் வருது. இங்கே லட்சக்கணக்கான இளைஞர் இருக்கிறான், அப்படியே ஜாலியாகிடுவான்.
வாட்டில் வருவான், நம்மால் ஜாலியாடுவாப்புல.
அதிமுக பார்ட்டி ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது
இப்போ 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 கட்சியெலாம் என்ன பிரச்சனை வருதுன்னா, கூட்டத்துக்கு ஆள் வர மாட்டேங்கிறான்.
ம்.
எப்பா நீ வந்த வச்சுக்கோ, நீ உக்கார சேர் உனக்கு இலவசம், நீ வந்து உக்காந்துட்டு அந்த சேர் அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போ.
எடுத்துட்டு போயிடலாம்.
இந்த நடைமுறையெல்லாம் வந்துச்சு இப்போ. ஏன்னா இவன் பிரியாணி கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு கூப்பிட்டு வந்துட்டு இவன் கூட்டத்தில் வந்து உட்காந்து அப்படியே பார்த்துட்டே இருப்பான். அந்த பிரியாணி கொடுக்க கூப்பிட்டு வந்தான் அவன் எங்கேயா எஸ்கேப் ஆகிட போகிறான், துட்டை இது பண்ண போகிறான்னு. இப்போ அந்த பிரச்சனையே இல்லை.
ம்.
சேரு நம்ம தான் உட்காந்துக்கிறோம். அதனால முடிச்சோடனே சேரை தூக்கி தலைமையில கவுத்திட்டு போயிட்டு இருந்தான். முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கிறவன் ஏதாவது எஞ்சி போயிட்டானா அதையும் தூக்கி போட்டு 2 சேராக தூக்கி போயிடலாம்.
ம்.
நம்ம வீட்டில் 5 பேர் இருக்காங்களா, அவன் 5 பேர் உட்கார வச்சுட்டு 5 சேர் தூக்கி போகலாம். நடக்குதா இல்லையா? இந்த இடத்துல இப்போ vijay சேர்றாரு வச்சுக்கோங்க ஏடிஎம் கூட, இந்த ஆள் சேர்க்கறதுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை.
ம்.
தம்பிகள் வாட்டில் வந்து குமிஞ்சிருவாங்க. நீங்கள் திட்டமிடுறதுக்கு, பணம் செலவு பண்ணுறதுக்கு, அதிகாரிகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கு, போலீஸ் அதிகாரியை ஃபேஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் இவங்க பார்த்துக்குவாங்க.
ம்.
அப்போ ரெண்டும் இணையும் போது வேற லெவல்.
இன்னும் பலமா இருக்கும் இந்த கூட்டணி.
இதை கெடுத்து கொண்டார்கள். இதை சொன்னால் கோபம் வருது. நம்ம இவங்கள சொல்ல, என்னையா கட்சி நடத்துகிற கெடுத்துக்கிட்டேன்னு சொல்லல, என்னையா உனக்கு பொறுப்பு கொடுத்தாங்க, அந்த பொறுப்பை நீ நிறைவேற்றாம அந்த மனுஷனை ஏமாத்துறியா? இப்போவும் சொல்றேன் vijay ரசிகர்களுக்கு, vijay என்கிற மனிதர் நம்பி பொறுப்பு கொடுத்ததை நம்பிக்கை துரோகம் பண்ணி விட்டாங்க. அவரை ஏமாத்துறாங்க கிட்டத்தட்ட. இப்போ அவரு நீங்க தானேங்க பண்ணணும். அவரா வந்து அவர்கிட்ட நீங்க ஏங்க நான் எடப்பாடி சார்கிட்ட பேசிட்டேன், நீங்க ஒரு சிட்டிங் உட்காருங்க சார்னா வந்து உட்கார போறாரு.
ம்.
சார் இதை தான் பேசுறீங்க நீங்க, இந்த டிராஃப்ட்டு இதெல்லாம் பேசிடுங்க அப்படின்னா அந்த ஆள் செய்ய போறாரு. அவர் என்ன சொன்னார்? நீங்க செய்யுங்கப்பா, நீங்க என்ன சொல்றீங்க நான் செய்யறேன்ப்பான்றாரு.
ம்.
நீங்க எதுவுமே செய்யாம அப்படியே விட்டோன்னு இப்போ அவர் கேட்குறாருல்ல,
ஐயநாதனோட பேச ஐயநாதனை பதிவு பண்றாரு. அந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு. இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் பதிவு பண்றதா ஐயநாதன் சொல்றாரு.
அது அப்போ.
ம்.
ஆனால் அதுக்கப்புறம் நடக்கல. அதே மாதிரி பலரும் கட்சிக்குள்ள வந்தவங்க திரும்பி அப்படியே போயிட்டாங்க, அப்படியே திரும்பி போயிட்டாங்க.
ம்.
கட்சிக்குள்ள சேராமல் இருந்திருந்தா ராஜ்மோகனோ இல்லை நம்ம என்ன சிடிஆரோ இல்லை ஆதவோ அப்படியே ஒதுங்கிட்டு இருப்பாங்க. எப்பா நல்ல வேலை நம்ம இணையில அப்படின்னு.
ம்.
ஏன்னா நீங்கள் ஆதவ அர்ஜுன் நிலமெல்லாம் அப்படிதான் இருக்கு.
ம்.
நீங்கள் நான் என்ன கேட்குறேன், ப்ரொபகண்டா செக்ரட்டரி எப்போ பதவி வாங்கினாரு? இப்போ வரைக்கும் அவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேயா சுற்றி இருக்காரா? அட யார் தான்ப்பா சுத்த போறீங்க?
ம்.
கட்சியை வளர்க்கணும்னா தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றணும்ல. ஒன்று ராஜ்மோகன் சுற்றணும், இல்லை வெங்கட்ராமன் சுற்றணும், இல்லை வேற யார் இருக்கா, சிடி நிர்மல்குமார் சுற்றணும். ப்ரொபகண்டா செக்ரட்டரின்ற முறையில் இவர் எல்லா டிஸ்ட்ரிக்டும் போகிறதுக்கு ஒரு உரிமை இருக்குது.
ம்.
38 மாவட்டங்களில் 100 சில்லற மாவட்ட செயலாளர் இவர் போய் பார்க்கலாம். இல்லை 4 மண்டலமாக பிரித்து எல்லாரையும் அங்கே வர வச்சு உட்கார வச்சு பார்க்கலாம். திட்டங்கள் வகுத்து கொடுக்கலாம். எப்படி மாவட்டங்களில் எப்படி இருக்குன்னு அவர் டீட்டெயில் எடுக்கலாம். எந்தெந்த மாவட்டத்தில் என்ன வீக்காக இருக்குது, எங்கெங்கே கேடர் இருக்காங்க, கட்சிக்கான வாய்ப்பு எப்படி, இது மாதிரி பல விஷயங்கள் எந்த மாதிரி பிரச்சாரமாக கொண்டு போகணும், இதெல்லாம் பண்ணலாம்.
ம்.
அவர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கார்.
ம்.
ஏன் பண்ண முடியல அவரால்?
கரெக்ட்.
இதுதான் பிரச்சனை. இதை சொன்னால் அதுக்கு இயலாமையில் ஒரு கோபம் வருதுமா. ஒருத்தன் குடிச்சிட்டு வருவான், 500 ரூபா சம்பாதிப்பான், வீட்டுக்கு நீ 300 ரூபா கொடுத்துருவான், 200 ரூபா குடிச்சிட்டு போவான்னு போவான்.
ம்.
அங்கே போனால் அடிச்சோடனே இதாகிடும். இன்னொரு 200 ரூபா வருமா, 400 ரூபா சைட்டிஸ் சீட்டிஸ்ன்னு மொத்த காசும் போயிடும். அப்படியே அவனே நொந்துக்குவான்.
ம்.
இந்த மாதிரி பண்ணிட்டோமே, ஒரு 200 ரூபா குடிச்சிட்டு வீட்டுக்கு போய் 300 ரூபா கொடுத்துருக்கலாம், தேவையில்லாமல் பண்ணிட்டோம், நாளைக்கு அவன் செலவுக்கு என்ன பண்ணுவான் அப்படின்னு ஒரு கடுப்பில் அவனே ஒரு கடுப்பில் வருவான். வீட்டுக்கு வந்தால் பொண்டாட்டிக்கு இதெல்லாம் தெரியாது, அவன் நொந்து நூலாகி வந்துக்கிறான்னு. எங்கேயா காசுனா காசு இப்படிதான் பண்ணுற அப்படி இப்படின்னு திட்டினா அவனுக்கு என்ன ஆகும்?
ம்.
ஏற்கனவே அவன் ஒரு இயலாமையில் இருப்பான். அந்த கோபம்லாம் சேர்ந்து பொண்டாட்டியை போட்டு 4 சப்ப போகும். இயலாமை கோபமாக வெடித்து அந்த கோபம் சம்பந்தமே இல்லாத விக்டிம் மேலே பாயும். இதில் தான் குடும்ப வன்முறையெல்லாம் நடக்கிறது.
ம்.
சேம் இப்போ இவங்க அந்த மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. இவங்களுடைய இயலாமை அதை ஒருத்தர் சுட்டி காமிக்கிறான்னா அதை அப்பவுமே அப்படியே கோபமாக திரும்பி எவன் சுட்டி காமிக்கிறா அங்கே பாயிறாங்களே தவிர கரெக்டான பொசிஷன் நோக்கி நகர்ந்தால், இப்போவும் சொல்கிறேன், இந்த ஒரு 10 மாதத்துக்குள்ள ஸ்பீடாக இறங்கி பிரச்சாரம் களம் இறங்கி கமல்ஹாசன்லாம் பண்ணார்ல, இந்த மாதிரி ஊர் ஊராக பிரச்சாரம், இது அங்கங்கே ஸ்ட்ராங் பண்ணுறது, நிர்வாகிகளை டக்கு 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 நியமிக்கிறது, அது இதுன்னு பண்ணால் கொஞ்சமாவது இவர்களுக்கு சேதாரத்தை உண்டு பண்ணலாம், இவர்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும்.
ஓகே. ம். ஓகே. ஓகே.
ஆனால் இப்போவும் சொல்கிறேன், அதை பண்ணவே மாட்டாங்க.
பார்ப்போம் சார், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பல விஷயங்களை விஜய்க்கு அறிவுரையாகவும் சொல்லியிருக்கீங்க. இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சு.
இது அறிவுரை இல்லைங்க, நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நடைமுறை.
ஆ.
இந்த நடைமுறையை நீங்கள் ஃபாலோ.
ஓகே.
அறிவுரை சொல்கிறது நம்ம யாருங்க?
ம்.
மற்றவங்க பண்ணியிருக்காங்க, நீங்கள் அதை பண்ணுங்க.
நீங்க பண்ணுங்க.
ஏங்க கல்யாணம் பண்ணோம், என்னங்க பண்ணோம்? ஏங்க இப்போ நீங்கள் கேட்குறீங்க, கல்யாணம் பண்ணாங்க என்னங்க பண்ணோம்? நான் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அடுத்த மாதம் ஒரு இது சார் ஜனவரியில் கல்யாணம் என்னங்க பண்ணுறதுன்னு கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்?
ம்.
ஏங்க முதல்ல மண்டபத்தை பிடிங்க, எங்கெங்க பண்ண போகிறீங்க சார்? இந்த ஏரியாவில், அந்த ஏரியாவில் பெரிய மண்டபம் இது, முதல்ல டேட் இருக்கா பாருங்கள், முகூர்த்த நாளில் டேட் இருக்கா பாருங்கள், இதான் நான் சொல்லுவேன்.
ம்.
இது அறிவுரையா?
ம்.
உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல்.
நடைமுறை.
ஏங்க இந்த மாதிரி ஏன்னா என் ஃப்ரெண்டு நடத்தினாருங்க, கடைசி டைம் அப்போ டேட்டே மண்டபமே கிடைக்கலங்க, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ம். ம்.
ஃபோட்டோகிராஃபர் செட் பண்ணுங்க, புரோகிதர் ரொம்ப கஷ்டங்க அந்த டேட்டில், அதை முதல்ல இப்போவே ஃபிக்ஸ் பண்ணுங்க.
ம். ம். ம்.
ஏங்க சமையல்காரங்க அந்த நேரத்தில் நல்ல சமையல்காரங்க கிடைக்க மாட்டாங்க, அதுக்கு கஷ்டம்.
ம்.
சில பொருள் முன்கூட்டியே வாங்கி வச்சிடலாங்க.
ம்.
நகை வந்து இந்த டைம் இருக்குங்க, அந்த பீரியட்ல இதெல்லாம் சொல்கிறோம்ல, இதுக்கு பேர் என்ன?
ம்.
அறிவுரையெல்லாம் கிடையாது.
ப்ரொசீஜர்.
ஒரு இது ஏற்கனவே ஒருத்தர் அடிபட்டுக்கிறாங்க, ஒருத்தர் கரெக்டாக பண்ணியிருக்காங்க, நீங்கள் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா தப்பிச்சிக்கலாங்க, அவ்வளோதான்.
நன்றி சார், இவ்வளோ நேரம் நேரம் செலவழிச்சதுக்கு நன்றி.